திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருவாவடுதுறை தேவாரத் திருப்பதிகம் திருமுறை 3. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாழுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறை அரணே, ஆவடு துறை அரணே. திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும் எனது உரு நோய். இடர்கள் நம்முடைய வாழ்வில் நம்மை அண்டி இருக்கும் பொழுதும் அந்த இடரினால் நாம் தளர்வுற்று இருக்கும் பொழுதும் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். இடைவிடாது உன்னுடைய திருவடிகளிலே கழல் அணிந்த உன் திருவடிகளையே பற்றி தொழுவேன். அதன் மூலம் அந்த இடர்களிலும் இருந்தும் அது நமக்கு உண்டாக்கும் துன்பத்திலிருந்தும் தொய்விலிருந்தும் தளர்ச்சியிலிருந்தும் நான் எழுவேன். கடல்தனில் அமுதோடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. யாருடைய கழல் அணிந்த திருவடிகளை தொழுவேன்? பாற்கடலை கடைந்த பொழுது முதலில் தோன்றிய நஞ்சினை தன்னுடைய கண்டத்தில் அடக்கிய வேதியன், மறைகளுக்கு நாயகன், மறைகளை நமக்கு அருளியவன், மறைகளின் பொருளாக விளங்குபவன், அதற்கும் அப்பாற்பட்டு இருப்பவன் அந்த ஈசனாகிய எம்பெருமான். அவனுடைய கருணையை நமக்கு உணர்த்தும் இந்த பாற்கடலில் விளைந்த நஞ்சினை உண்ட அந்த நிகழ்வு, அதை சொல்லி இறைவனுடைய கருணையை போற்றி, ஆகையினால் அவனுடைய திருவடிகளே நாம் தொழுவதற்கு உரித்தான ஒன்று என்று சொல்லிவிட்டு, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. உனது அருளினால் உன் திருவடிகளை பற்றும் ஒரு நிலை மட்டுமே என்னை ஆள வேண்டும், வேறு எந்த நிலையும் எனக்குள்ளதாக இல்லை என்று ஞானசம்பந்த பெருமான் விண்ணப்பம் வைக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய துன்பங்களையும் அதிலிருந்து ஏற்படும் தளர்வினையும் நீ போக்கிவிடாமல் இருந்து விடுவாயா? இருக்க மாட்டாய், ஏனென்றால் நீ கருணையாளன் என்று சொல்லுகின்றார் ஞானசம்பந்த பெருமான். இந்த திருவாவடுதுறை தேவார திருப்பதிகம் திருஞானசம்பந்த பெருமானுடைய தந்தையார் சிவபாத இருதயர் தான் வேள்வி செய்வதற்கு பொன் வேண்டி ஞானசம்பந்தரிடம் முறையிட, அவர் இறைவனுடைய திருவடிகளை பற்றுவதை அன்றி வேறு எந்த பற்றும் தனக்கு இல்லை என்பதையும் சொல்லி அந்த ஒரு நிலையில் இந்த பதிகத்தை பாடுகின்றார். உடனே இறைவனுடைய அவன் வீற்றிருக்கும் கைலாயத்தில் உள்ள பூதகணங்களில் ஒன்று விரைந்து வந்து இந்த திருவாவடுதுறை கோயிலின் முன் உள்ள பீடத்தில் 1000 பொற்கிழி ஒன்றினை வைத்துவிட்டு, இது பொன் உலவா கிழி, பெருமானால் உங்களுக்கு அருளப்பெற்றது என்று சொல்லிவிட்டு மறைந்ததாம். இதை தந்தையாரிடம் கொடுத்த ஞானசம்பந்த பிள்ளை, தாங்கள் நினைத்த வண்ணம் இப்பொற்கிழியை கொண்டு வேள்வி நடத்துக, இக்கிழி குறையாது மிகும். ஞானசம்பந்தருடைய தந்தையார் சிவபாத இருதயர் சிறந்த சிவபக்தர். அவர் தன்னுடைய குலதர்மமாக உலக நன்மைக்காகவும் அடியார்களின் நன்மைக்காகவும் வேள்வி நடத்துவதற்காகவே பொன் வேண்டினார். அதையுமே பிள்ளையார் இறைவன் திருவடிகளை பற்றுவதன்றி வேறு ஒரு செயலை தாம் செய்ய மாட்டேன் என்பதையும் சொல்லி, ஆனால் இதைவிட்டால் தனக்கு வேறு ஒரு கதி கிடையாது இந்த ஒரு செயலை செய்வதற்கு என்பதையும் சொல்லி, அதை நிறைவேற்றுவது இறைவனுடைய ஆக்ஞையாகவே இருக்கட்டும் என்ற ஒரு தத்துவத்தையும் தன்னுடைய மேன்மையான நிலையையும் ஞானசம்பந்த பிள்ளை இந்த பதிகத்தின் மூலம் நமக்கு விளக்குகின்றார். இந்த திருவாவடுதுறை கோயில் திருவாவடுதுறை ஆதீனம் ஆதீனங்களில் மிகவும் பழமையானது. அந்த ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் இறைவன் மாசிலாமணீசர், இறைவி ஒப்பில்லா முலையம்மை. இந்த திருக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள் இன்றைக்கும் பலிபீடத்தில் தங்களுடைய பணப்பையை வைத்து வணங்கி எடுத்துச் செல்லும் நம்பிக்கையை பெற்றுள்ளனர். பூதகணம் பொற்கிளியை கொடுத்தமையை நாவுக்கரசரும் தன்னுடைய பதிகத்தில் பாடி அருளியிருக்கின்றார். பசு வடிவுடன் அம்மை பூஜித்த காரணத்தால் இது ஆவடுதுறை என்று பெயர் பெற்றுள்ளது. இந்த தலமானது மூவர் பாடிய தலம். இந்த திருக்கோயிலில் மட்டுமே திருமூலருக்கு திருசந்நிதி அமையப்பெற்றுள்ளது. திருவிசைப்பா பாடிய திருமாளிகைத்தேவர் வாழ்ந்த பகுதி.
இவரின் சமாதியும் திருமடத்தின் வாயிலிலேயே உள்ளது. இந்த பதிக வரலாறு, தலத்தின் சிறப்பு அனைத்தும் புலவர் பீரா நடராஜன் ஐயா அவர்கள் சிறப்பாக எடுத்து எம்பியிருக்கின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.